சூப்பராட்டு காலையில் breakfast டுக்கு இட்லியும் தோசையும் பண்ணியிருக்காங்க. சட்னியும் வச்சுருக்கேன். ரொம்ப டேஸ்டியாட்டு. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. டயபெட்டிஸ்காரங்க, டயட்டில் இருக்கிறவங்க அந்த மாதிரி பண்ணி சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது, ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லதுங்க. எவ்வளோ சாப்பிட்டா எம்மியாக இருக்குது பாருங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அன்றைக்கி சூப்பராட்டு ஒரு கார சட்னி பண்ண போகிறேங்க. இட்லி தோசைக்கு கம்பு, சோளம், கேப்பை, ராகி அரிசி, உளுந்து எல்லாம் போட்டு சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். நேற்று நைட்லேயே அரைச்சி வச்சுட்டேன். காலையில் இன்றைக்கி இட்லிக்கு வைக்கிறதுக்கு இட்லிக்கு வந்து இந்த சட்னி தாங்க ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். காரமாக சுள்ளு புள்ளுன்னு சாப்பிட்டோன்னு வைங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். சாம்பார்லாம் ஊற்றினா அவ்வளோ டேஸ்ட் இருக்காது. இந்த மாதிரி சட்னி வச்சு சாப்பிடுங்க, அட்டகாசமாக இருக்கும். கம்பு, சோளம், தோசை வச்சிங்கன்னாக்கா இட்லியும் வைக்கலாம், தோசையும் சுடலாம். நான் இன்றைக்கி பண்ண போகிறேன் காலையில் breakfast டுக்கு. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
உளுந்து, சோளம், அரிசி, கவுனி அரிசி, கம்பு, கேப்பை எல்லாம் போட்டு இன்றைக்கி ஊற போட்டு அரைக்க போகிறாங்க. ஒரு அஞ்சு மணி நேரம் நம்ம ஊற போட்டு விடணும். ஊற போட்டு அரைச்சோம்னா இட்லி சூப்பராக கிடைக்குங்க. கவுனி அரிசிலாம் போடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் இட்லி வந்து. அரை ஸ்பூன் வெந்தயம் போட்டிருக்கேன். எல்லாம் நல்லா கழுவி எடுத்தாச்சு. தண்ணி ஊற்றி மூடி வச்சுக்கிடலாம். நாலு மணி நேரம் மேக்ஸிமம் ஊறணுங்க. அஞ்சு மணி நேரம் கழித்து கழுவி எடுத்தேன். கிரைண்டரில் போட போகிறேன். கிரைண்டரில் போட்டு நல்லா சாஃப்டாக அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் குறை குறைன்னு இருக்கணும். ரொம்ப சாஃப்டாக அரைக்கக்கூடாது, ரொம்ப குறை குறைன்னு அரைக்கக்கூடாது. நல்லா அரைஞ்சிருச்சு. நம்ம வலிச்சுக்கிடலாம். வலிச்சாச்சுங்க. இப்போ உப்பு போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். மிக்ஸ் பண்ணி வச்சாச்சுங்க. நைட்டு ஃபுல்லாக இருந்துட்டு காலையில் எடுத்து பார்த்தோம்னா நல்லா உப்பி இருக்கும் மாவு. எவ்வளோ அழகாக உப்பி இருக்குது பாருங்கள். வெயில் நேரம் நல்லா வெயில் வந்துட்டுனா நல்லா பொங்கி கிளச்சி ஆடிடுங்க. நல்லா வெயில் வரல, அதனால் இந்த அளவுக்கு உப்பி இருக்குது. இந்த அளவுக்கு உப்புனா போகிறோம். நல்லா பொங்கி சாடிச்சுன்னா புளிச்சிருங்க ரொம்ப. இந்த அளவுக்கு உப்புனோடனே நம்ம இட்லி அவிக்கலாம். ஆனால் மாவு வந்து புளிக்கலைன்னா உங்களுக்கு வந்து இட்லி சாப்பிட்டா வராது. அதனால் நல்லா மாவை வந்து நல்லா பொங்க விட்டு நம்ம அவிக்கணுங்க. அரிசி மாவு இட்லினாலும் சரி, கேப்ப மாவு இட்லினாலும் சரி, நல்லா பொங்க விட்டு தான் நம்ம அவிக்கணும். இப்போ இட்லி தட்டில் நம்ம எண்ணெய் தடவிக்கலாம். துணி போட்டு நீங்கள் அவிக்கணுனாலும் அவிங்க, இந்த மாதிரி எண்ணெய் தடவி அவிக்கணுனாலும் அவிக்கலாங்க. எண்ணெய் தடவி வச்சு மாவை ஆட் பண்ணிடலாம். மாவு வந்து இந்த கரெக்டாக அந்த பதத்துக்கு இருக்கணும். ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. ரொம்ப தண்ணியாக இருந்தாலும் ரப்பர் மாதிரி ஆயிரும் இட்லி. கட்டியாக இருந்தனாக்கியா மொந்து மொந்துன்னு இருக்குங்க. இந்த பதத்துக்கு வச்சுக்கோங்க. அது மாதிரி ஊற்றுறதும் ஃபுல்லாக ஊற்றக்கூடாது, கொஞ்சம் குறையா ஊற்றணும். இட்லி உப்பி வரும்போது எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குங்க நமக்கு.
இட்லி குக்கரில் வந்து தண்ணி கொதிச்சிட்ருக்கு. நம்ம இட்லி குக்கரில் வச்சுக்கலாம். ஒரு எட்டு எட்டு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் வேக விடுங்க, நல்லா வெந்துடும். அப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். மூடி வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு ஒரு சட்னி வந்து தாளிக்க போகிறேன். ஒரு அஞ்சாறு வரமிளகாங்க. காரம் அதிகமாக இருக்கும் இந்த வரமிளகா வந்து, அதனால் க கம்மியாக ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. மூணு தக்காளி மூணு வெங்காயத்துக்கு தான் நான் மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். எண்ணெய் விட்டு லைட்டாக வறுத்துக்கோங்க. வறுத்து தனியாக எடுத்து வச்சுட்டு அப்புறமா வெங்காயத்தை இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. நீளமாக கட் பண்ணி ரெண்டாக கட் பண்ணிக்கணும். அதே மாதிரி தக்காளியும் அதே மாதிரி கட் பண்ணி போட்டுக்கோங்க. ரொம்ப வதங்கக்கூடாதுங்க. ரொம்ப வதங்கினாக்கியா நம்ம தனித்தனியாக எடுத்து அரைக்க முடியாது. அதனால் ஓரளவுக்கு வதங்கினா போதும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்கள் வதக்கி அரைச்சிங்கன்னா ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். நம்ம கம்பு சோளம்லாம் போட்டு அரைச்சி இட்லி வைக்கனால இந்த சட்னி வந்து ரொம்ப நல்லாயிருக்குங்க. வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். நான் உப்பு எதுவும் ஆட் பண்ணல வதங்குறதுக்கு. பூண்டை வந்து நம்ம லாஸ்ட்டில் ஆட் பண்ணணுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுட்டு ஆட் பண்ணோம்னா அரைக்கும் போது இந்த பூண்டோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் சட்னியில். இப்போ மிக்சி ஜாரில் நம்ம அரைச்சிக்கிடலாம். மிளகாவில் வந்து காம்பை ஆஞ்சிக்கிடலாம். ஃபஸ்ட்டு ஆஞ்சோன்னே விதை வந்து வெளியில் வந்துடும். அப்புறம் வந்து சீக்கிரமாக கருவிடுங்க. அதனால் ஃபஸ்ட்டே காம்பை ஆயாதீங்க. வறுத்துட்டு அப்புறமா காம்பை ஆஞ்சிக்கோங்க. மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிடலாம். அப்புறமா வெங்காயத்தையும் தக்காளியும் தனித்தனியாக எடுத்து வச்சுருக்காங்க. ஃபஸ்ட்டு தக்காளியும் மிளகாவும் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம வெங்காயத்தை அரைக்கணும். இது கொஞ்சம் நல்லா மையாக அரையணுங்க. மையாக அரைஞ்சால் தான் சட்னி வந்து பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். கொஞ்சம் அளவுக்கு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயத்தையும் ஆட் பண்ணியாச்சு. இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி எதுவுமே ஆட் பண்ண வேண்டாம். நமக்கு வெங்காயத்தில் இருக்க தண்ணியே போதும். இப்போ உப்பு ஆட் பண்ணிடலாம். உப்பு ஆட் பண்ணியாச்சுங்க. சூப்பராக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ தாளசம் பண்ணிடலாம். ஒரு பவுலில் ஆட் பண்ணியாச்சு. எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள் சட்னி பார்க்கையில. ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு வரமிளகாய், கருவேப்பிலைங்க. நல்லா பொரிஞ்சதும் சட்னியில் ஆட் பண்ணிடலாம். சூப்பராக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. இந்த நேரத்தில் இட்லியும் அவிஞ்சிருச்சு, நம்ம எடுத்துக்கிடலாம்.
சட்னி தாளிக்கிறதுக்குள்ளே நம்ம இட்லி அவிஞ்சிருச்சுங்க. ஒரு ஸ்டிக் வச்சு குத்தி பார்க்கலாம். நல்லா அவிஞ்சிருக்குங்க. ஒட்டாமல் வந்துச்சுன்னா எடுத்துடலாம். நம்ம எடுத்துகிட்டு உடனே நம்ம எடுக்கக்கூடாது. சூட்டோடு நம்ம எடுத்தோம்னா இட்லி தட்டிலே பாதி இட்லி ஒட்டிடும். அதனால் கொஞ்சம் ஆறணும். அதுக்குள்ளே ஒரு தோசை சுட்டு எடுத்துக்கலாம். இதே கம்பு தோசை மாவில் நல்லா வருங்க. தோசையும் வரும், நல்லா இட்லி நல்லா சாஃப்டாக வரும். இதே அளவுகளோட எல்லாமே சரி சமம் போடுங்கங்க. உளுந்து எல்லாமே மிக்ஸ் பண்ணியே நம்ம அரைச்சிடலாம். போட்டு அரைச்சிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். டெய்லி இட்லி தோசை போடுறதோட இந்த மாதிரி அரிசியில் போடுறதோட கம்பு சோளம்லாம் போட்டு போடுங்க, ரொம்ப நல்லது, ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. தோசையும் நல்லா மொறு மொறுன்னு சுட்டாச்சு. இப்போ இட்லி எடுத்துக்கிடலாம். இப்போ ஆறினோடனே இவ்வளோ பாட் பாட்டாக வருது பாருங்கள். இந்த மாதிரி நம்ம எடுத்துக்கிடணுங்க. இட்லியும் தோசையும் ரெடி, சட்னியும் ரெடி. நம்ம ஆட் பண்ணி சாப்பிட்டுடலாம். சூப்பராட்டு இட்லியும் எடுத்தாச்சு, தோசையும் சுட்டாச்சு, சட்னியும் ரெடிங்க. எவ்வளோ பஞ்சு மாதிரி இருக்குது பாருங்கள் இட்லி சாப்பிட்டாட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும் டேஸ்ட் வந்து. இதே அளவோட போட்டு பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. சூப்பராக இருக்குங்க.
சூப்பராட்டு கம்பு தோசைக்கு கம்பு கேப்பை சோளம் எல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருக்காங்க. இட்லி ரொம்ப சாஃப்டாக இருக்குது, பஞ்சு மாதிரி. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. சூப்பராக இருக்குங்க சட்னிக்கும் அதுக்கும் எம்மியாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். சட்னி அட்டகாசமாக இருக்குது இந்த இட்லிக்கும் தோசைக்கும். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.